எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மாங்காய் சீசன் முடிய போது அதுக்குள்ளே எவ்வளோ மாங்காய் ரெசிபிஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், என் கையில் என்ன இருக்குன்னு நல்ல பெரிய பெரிய மாங்காய் வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த மாங்காய் வச்ச ஒரு நல்ல அருமையான துவையல் தான் பண்ண போகிறோம். வாங்க, இந்த ஆந்திரா ஸ்பெஷல் பச்சை மாங்காய் துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் அரை டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. பாதி வறுப்பட்டதும் 4 பல்லு பூண்டு சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்ல நிறம் மாறி நல்ல வாசனையாக வறுப்பட்டிருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இதே பேனில் இப்போ 20 சிவப்பு மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகாய் நல்லா வறுப்படட்டும். மாங்காய் புளிப்புக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். மிளகாய் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஆறுனதும் வறுத்த மிளகாய் இருக்கிற காம்பை எடுத்துருங்க. இந்த ரெசிபிக்கு நான் 2 பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் முதல்ல வறுத்த மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட வறுத்த மற்ற பொருட்களை சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம். லேசாக கொரகொரப்பாக அரைப்பட்டதும் இப்போ நறுக்கி வச்ச மாங்காய் துண்டுகளை பாதி சேர்த்து அரைச்சிக்கலாம். மாங்காய் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற பீசஸும் சேர்த்து அதே மாதிரி பல்ஸ் மோட்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எப்படி அரைப்பட்டிருக்குன்னு. நான் தண்ணி எதுவும் ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் இந்த துவையல் நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் துவையலை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 5 பல்லு இடித்த பூண்டு சேர்த்து நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு 2ஆ உடச்ச சிவப்பு மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து பொரிஞ்சதும் அப்படியே எடுத்து துவையலில் சேர்த்துருங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விடலாம்.
Andhra special pacha manga thogayal தயாராகிடுச்சு. சூடான சாதத்தில் இந்த துவையலை வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். டெய்லி உங்களுக்கு சாம்பார், ரசம், குழம்பு செஞ்சு போர் அடிச்சிடுச்சுன்னா டிஃப்ரெண்ட்டாக இந்த பச்சை மாங்காய் துவையலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த துவையல் நீங்கள் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, தயிர் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.